வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்னுடைய கோட்டு, சுடிதாருக்கு மேலே போடக்கூடிய ஒரு கோட்டு, அந்த கோட்டு மட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த கோட்டோட கட்டிங் எப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிம்பிளாக வந்து இந்த கோட்டினுடைய கட்டிங் அப்படின்னு போகும்போது அதை உடனே ஒரு வீடியோ பார்த்து கற்றுக்கிட முடியாது. ஸோ சிம்பிளாக வந்து யூனிஃபார்ம் கோட்டுகளுக்கு சார்ஜும் நம்ம ரொம்ப வாங்க முடியாது. அதிகபட்சம் முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் தருவாங்க. ஸோ அதையும் வந்து நாம் வந்து இந்த பட்டுப்பாவாடைக்கு டாப் தைச்ச மாதிரியே வந்து இந்த அளவு ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் நம்ம கோட்டினுடைய ஃபிட்டிங் வர்ற மாதிரி அதை எப்படி ஃபினிஷிங்காக கட் பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய தொடர்ந்து கட்டிங் வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா அதனுடைய ஸ்டிச்சிங் வீடியோ நம்ம போடுவோம். ஒரு யூனிஃபார்ம் கோட்டு இந்த மாதிரி அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அளவு கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோட்டில் இந்த ஆம்கோல் இந்த இதெல்லாம் எந்த விதமான ஷேப்புமே ஒரு கோட்டுக்கு உண்டான ஷேப் எதுவுமே இருக்காது. இந்த பட்டுப்பாவாடைக்கு டாப் தைச்ச மாதிரி வந்து பொசிஷனில் தைச்சிருப்பாங்க. ஸோ அந்த கட்டிங் வழிமுறை தெரியாததுனால இப்படி இருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளாகவே நம்ம பண்ணலாம். இதே மாதிரி சைடு ஓப்பன் வச்சு தான் பண்ண போகிறோம். ஆனால் ஒரு கோட்டினுடைய அட்ராக்ஷன் அந்த லுக்கு வந்து இருக்கிற மாதிரி நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காலர்லாம் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். நம்ம அதெல்லாம் எப்படி ஃபினிஷிங் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த கட்டிங் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதோட ஸ்டிச்சிங் கூட பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை கட் பண்ணுவோம். இதை அளவு எடுத்து வச்சிட்டோம். இந்த பட்டி சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கீழே இந்த பட்டியோட லைனு, இந்த பட்டிக்கு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் எக்ஸ்ட்ரா வந்து முக்கால் இன்ச்சு கீழே ஹைட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ அப்போ இங்கே ஒன்றே முக்கால் பட்டி இருக்கும். இப்போ உயரம் வந்து நம்ம இதில் இருந்தால் எடுக்கிறோம். இருபத்தி நாலு இன்ச்சு ஹைட்டு, அரை இன்ச்சு சேர்த்து இருபத்தி நாலரை. இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து ஒன்றே முக்கால் வச்சுருக்கோம். பாடி முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி. நம்ம ஆம்கோலுடைய ஹைட்டு வந்து ஒன்று இன்ச்சு மைனஸ் பண்ணி எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். இடுப்புடைய ஹைட்டு வந்து பதினாலு இன்ச்சு. சிம்பிளாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து அந்த கோட்டு மாதிரி வந்து அதனுடைய லுக்கு எல்லாமே அந்த கோட்டு மாதிரி இருக்கும்.
இப்போ இங்கே ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த அளவு கோட்டில் வந்து ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதில் பதினஞ்சு இருக்குது, நம்ம பதினாறு வச்சுருக்கோம். ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம். லூஸ் அளவு கோட்டில் பத்தரை இருக்குது, கொஞ்சம் ஜாஸ்தி கேட்டிருக்காங்க, அரை இன்ச்சு கூட கேட்டிருக்காங்க. நம்ம பதினொன்று வச்சுருக்கோம். அது போக தையல் தும்பு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இங்கே அரை இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். கீழே அதே மாதிரி வந்து பதினோரு இன்ச்சு ரெடி வச்சுருக்கோம். தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இப்போ ஹைட்டு இங்கே சரியான ஹைட்டு இங்கே கீழே வந்து இந்த பெண்ட் ஷேப்பு இங்கே முக்கால் இன்ச்சு உயரம் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறதுல பெண்ட் ஷேப்பு இப்படி கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே இந்த பட்டினுடைய அகலம் ஒன்றே முக்கால், அதே ஒன்றே முக்கால் இங்கே வச்சுட்டு இந்த ஷேப்பு இங்கே கொடுத்துக்கோங்க. இப்போ தையலுக்கு வந்து நம்ம இங்கே ஒன்று இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். ஓப்பன் வந்து சைடில் ஓப்பன் வச்சுக்கலாம். இது இப்போ ஃப்ரண்ட்டில் ஒரு டாட் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. டாட் சும்மா ஒரு ஷேப்புக்காக. இந்த ஜஸ்ட் லைனில் இருந்து ரெண்டரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இங்கே அப்படியே வந்து இந்த சென்டர் மூன்றரை ஏழு இன்ச்சில் அந்த டாட் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஒரு நாலரை இன்ச்சு கீழே உள்ள ஓப்பன் வச்சுக்கோங்க. ஸோ இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இந்த கீழ் மார்க்கில் வச்சுட்டு இந்த ஷேப் இங்கே கொடுத்துக்கோங்க.
இப்போ கட்டிங் பண்ணும்போது இதில் தையல் தும்பு வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கழுத்து வந்து இங்கே ஷோல்டர்னுடைய அளவு லைட்டாக இந்த பென் ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து ரெண்டரை இருக்குது. இங்கே வந்து முக்கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டரை, முக்கால் இன்ச்சு சேர்த்து மூணே கால் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே மூணே கால், இங்கே வந்து ரெண்டே கால், ஒன் இன்ச்சு கிராஸ் கம்மி பண்ணிக்கிட்டு இந்த லைனை இங்கே எடுத்துகிட்டு இந்த ஒன் இன்ச்சு கம்மியில் இங்கே எடுத்துகிட்டு இதில் இந்த நெக்கினுடைய லைனை இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த பாயிண்டில் இருந்து இங்கே ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இங்கே இந்த ஜஸ்ட் லைனில் இருந்து இந்த ஷேப் இப்படி கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஒன் இன்ச்சு இங்கே தள்ளிக்கோங்க. இந்த காலர் மடிகிற இடத்துல இருந்து இந்த லைனை, இந்த போர்ஷன் காலர் வந்து கரெக்டாக கிடச்சிரும் மடிகிறது. நம்ம காலர் ஜாயின் பண்ணுறது இந்த இடத்துல பண்ணணும். இந்த லைன் எடுத்து வச்சுக்கிட்டால் தான் நம்ம காலர் கட் பண்ணும்போது இந்த லைன் தேவைப்படும். அது எப்படின்னு பார்த்துருவோம். இங்கே இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து இப்போ இங்கே டோட்டல் தையல் தும்பு சேர்த்து எட்டே கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. இந்த எட்டே கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுட்டு இங்கேருந்து ஒன் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதிலேருந்து ஒன் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த லைனை கிராஸ் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் ஷேப் இங்கே கொடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவு கோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோலில் எந்த விதமான ஷேப்புமே இருக்காது. ஆனால் சேம் நம்ம இந்த அளவுக்கு தான் பண்ணுறோம். ஆனால் இதில் அந்த கோட்டினுடைய வியூ வந்து ரொம்ப அழகாக வரும். ஸோ சிம்பிளாக வந்து கட் பண்ணுறது. ஒரு கோட்டு வெட்டக்கூடிய மெத்தட்லேயே வெட்டினா வந்து ஒரு லேடிஸ்க்கெலாம் வந்து ஈஸியாக வந்து புரியாது. டக்குன்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு செய்யவும் முடியாது. ஸோ இது வந்து நீங்கள் எளிமையாக பார்த்தோன்னே செஞ்சிடலாம். ஸோ இதில் பாக்கெட் வேணும் அப்படின்னா நம்ம இதில் பாக்கெட் போட்டுக்கலாம். இதில் பாக்கெட் எதுவுமே கொடுக்கல. தேவைப்பட்டால் பாக்கெட் மார்க் பண்ணிக்கலாங்க. அப்படி பாக்கெட் மார்க் பண்ணும்போது இந்த இடுப்பினுடைய மார்க்கில் இருந்து மூன்றரை இன்ச்சு கீழே இறக்கி இதில் பாக்கெட் தேவை அப்படின்னா இதில் பாக்கெட் மார்க் பண்ணிக்கணும். இந்த சைடில் இருந்து ஒரு மூணு இன்ச்சு தள்ளிட்டு இங்கேருந்து தேவையான அளவு பாக்கெட் ஒரு நாலரை இன்ச்சுனா நாலரை இன்ச்சு பாக்கெட் என்ன அளவு தேவையோ அந்த பாக்கெட் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இதில் ஃப்ளாப் வைக்கிறதா இருந்தாலும் ஃப்ளாப் வச்சுக்கலாம்.
தேவையில்லைன்னா விட்டுறலாம். யூனிஃபார்முக்கு சிலர் பாக்கெட் கேட்க மாட்டாங்க. அப்போ சிம்பிளாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணும்போது இதில் தையல் தும்பு வச்சு இது சிம்பிளாக வந்து யூனிஃபார்ம் வேலைகள் செய்கிறதுக்கான ஒரு மெத்தடு. நம்ம கோட்டுன்னு ஒன்று வந்து கோட்டு மாதிரி பண்ணோம் அப்படின்னா அதில் பேக் தட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். இது நீங்கள் ஃப்ரண்ட்டை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து வேலை செஞ்சுக்கலாம். இது தையல் எக்ஸ்ட்ரா வச்சிட்டோம் அப்படின்னா தையல் தும்பு தேவைப்பட்டால் லூஸ் எதுவும் ஜாஸ்தி பண்ணணும் வைக்கணும்னா பண்ணிக்கலாம். இப்போ இந்த காலர்னுடைய இடத்துல இதில் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இது தையல் தும்புனுடைய இடம். இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணிட்டோம். இதனுடைய பேக் எப்படின்னு பார்ப்போம். இல்லை சைடு ஓப்பன் இருக்கிறதுனால நம்ம சர்ட்டுக்கு வைக்கிற மாதிரி அப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இந்த அப்படியே வந்து இந்த ஸ்ட்ரைட் லைன் இந்த ஸ்ட்ரைட் லைன் கணக்கு பண்ணி முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட் லைன் கணக்கு பண்ணி முக்கால் இன்ச்சு இங்கே வந்து கம்மியாக இருக்கணும். ஏன்னா பட்டன் வைக்கும்போது மேலே ஏறும், அதுக்காக முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. பேக்கில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு பெண்டு இந்த பெண்டு கொடுத்து கட் பண்ணோம். இந்த சைடு இதை ஆப்போசிட் பெண்டு கொடுத்துக்கிறோம். இப்போ இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் வந்து இங்கேருந்து ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டுக்கு ஆறே கால் ஒன் பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. இதை லைட்டாக இழுத்து அடிக்கும்போது சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடம் ஒன் இன்ச்சு மேலே ஏற்றி இதில் வச்சோம். இந்த இடத்துல ஒரு முக்கால் இன்ச்சு கொடுத்துக்கோங்க.
இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. அதே ஷேப்பை இங்கே இதில் கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து அந்த கோட் மாதிரி ரவுண்டாக வந்து நீட்டாக வந்துடும். இது சேமாக இதே அளவுக்கு போய்க்கிடும். இந்த டாட் எல்லாத்தையும் இங்கே அதே மாதிரி வந்து இந்த டாட்னுடைய இடத்த பேக்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிற மாதிரியே பேக்லேயும் அந்த டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ கீழே வந்து இதே ஷேஃபு இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இங்கேருந்து இந்த மார்க் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மார்க்லேயே இதை கட் பண்ணிவிட்டு ஒரு யூனிஃபார்ம் கோட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா வேலை சிம்பிளாக இருக்கும். பட் ஆனால் ஒரு கோட்டினுடைய ஃபினிஷிங் என்ன இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் நிறையா பெண்கள் வந்து யூனிஃபார்ம் ஒர்க் எல்லாமே பண்ணுறீங்க, சுடிதார் எல்லாம். அப்போ அந்த கோட்டும் வந்து நீட்டாக வந்து இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ சைடு ஓப்பன் இது. இப்போ பேக் வந்து டாட் வந்து ஃப்ரண்ட்டுக்கு பண்ண மாதிரியே இது டாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷேப் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் முடிஞ்சிருச்சு. இதோட காலர் வந்து நம்ம காலர் கேன்வாஸில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இந்த பேட்டர்ன் காலருடைய ஆஸ் வந்து எப்படி எடுக்குங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ காலர் வந்து ஆஸ் பேட்டர்ன் எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர், ஏதாவது ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பரோ சார்ட்டோ எதுனாலும் வச்சுக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டை எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை இந்த பேப்பர் இப்படி வச்சுட்டு இந்த லைனை வந்து கரெக்டாக அதே லைன் இந்த லைனுக்கு நேராக அப்படியே வச்சுட்டு இப்படி ஒரு லைன் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த லைனுக்கு நேராக இப்போது இந்த ஃப்ரண்டினுடைய அளவு என்ன இருக்குன்ட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த காலர் வரைக்கும், இந்த காலருடைய இடம், இந்த இடத்துல இந்த காலரை வந்து தேவையான ஷேப்பில் லைன் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு அந்த காலர் எவ்வளவு அகலம் தேவையோ இங்கேருந்து காலர் நமக்கு ஒன்றரை இன்ச்சு வேணுன்னா அந்த ஒன்றரை இன்ச்சு காலர் எடுத்துக்கணும். அதே மாதிரி இப்போ நாம் இங்கே இந்த காலரினுடைய அகலம் வந்து நமக்கு ஒன்றரை இன்ச்சு காலரினுடைய அகலம் வேணும். அந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இங்கே ஒன்றே கால் இன்ச்சு, கால் இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே எடுத்துக்கணும். ஸோ இந்த ரெண்டு மார்க் எடுத்துகிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த ஷேஃபை இதிலேருந்து இங்கே கொண்டு வந்துடணும். இப்போது நம்ம காலருக்கு வந்து இது மாதிரி ஆசை எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ரெண்டாவது நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போது இங்கே ஒன்றரை இன்ச்சு இங்கே பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றரை இன்ச்சு பண்ணதில் அப்படி ஸ்ட்ரைட் வச்சுட்டு இந்த மார்க் இங்கே பண்ணிவிட்டு இந்த ஷேப்பு இங்கே இப்படி கொடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி அந்த காலர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த காலருடைய அளவு நமக்கு இங்கே இப்படி அளந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினேழு இன்ச்சு வரைக்கும் இருக்கும். ஸோ இங்கே பேக்கெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு, பேக்கு ஃப்ரண்ட் எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு இந்த இடத்துல இருந்து காலருடைய அளவு என்ன தேவை, அது எவ்வளோ இருக்குங்கிறத அளந்து பார்த்துட்டு இந்த பேப்பரை வச்சு கேன்வாஸில் நம்ம காலர் கட் பண்ணிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டே வந்து இந்த பேட்டர்ன் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த கேன்வாஸை நம்ம எப்படி கட் பண்ணி அந்த அளவு கட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே அந்த ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்துடலாம். இப்படி ஒரு பேட்டர்ன் மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம கேன்வாஸில் வந்து இப்படி ஃபஸ்ட்டே வந்து இந்த காலர்னுடைய ஆசை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இதை வச்சு வந்து நம்ம இதுக்கு காலர் கட் பண்ணணும். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோவில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இப்போ இதில் பேக்கை ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ ஜாயின் பண்ண உடனே காலர்னுடைய அளவு வந்து இதுதான் நமக்கு காலர்னுடைய அளவு. இப்போ இதை ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து காலருடைய சுற்றளவு எவ்வளோங்கன்னு பார்க்கணும்.
நமக்கு தேவை வந்து கரெக்டாக வந்து பதினேழு இன்ச்சு தேவைப்படுது. அந்த பதினேழு இன்ச்சை வந்து அப்படியே நம்ம வந்து இதை வச்சு கேன்வாஸில் கட் பண்ணிடணும். ஸோ அதை எப்படி கேன்வாஸ் கட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணுறாங்கெல்லாம் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ கட்டிங் வந்து எப்படிங்கிறத பார்த்துட்டிங்க. இந்த கழுத்தினுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக தான் வந்து அளவுப்படி இருக்கணுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஸோ கழுத்தில் வந்து அஞ்சில் ஒரு பாகம் அப்படிங்கிற அளவை வச்சு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். அந்த கழுத்தினுடைய அகலம் வச்சது வந்து கழுத்து சுற்றளவில் ஐந்தில் ஒரு பாகம் அப்படின்னு வச்சுட்டு அங்கேருந்து முக்கால் இன்ச்சு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணி உயரம் வச்சு இந்த இதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே காலர் ஆக்கிடலாம். இப்போ காலர் மடியும் போது இந்த லைனுக்கு நேராக கரெக்டாக முடியும். இப்படி கரெக்டாக காலர் இந்த லைனில் மடிஞ்சிரும். நம்ம ஸ்டிச்சிங் ஃபினிஷிங்கிற போது இதை வந்து பீஸ் வச்சு பரட்டிடுவோம். இப்போ இந்த பீஸ் எப்படி கட் பண்ணுறதுங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ காலர் ஜாயின் பண்ணும்போது இதில் இந்த மாதிரி வந்துடும் காலர். இதில் காலர் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ காலர்னுடைய பொசிஷன் வந்து இந்த மார்க்கிலேருந்து காலர் இப்படி ஜாயிண்ட் ஆயிரும். இந்த பொசிஷனில் உங்களுக்கு காலர் கிடச்சிரும். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பீஸ் வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இது மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த கரை பீஸ் இந்த பக்கம் வச்சுருங்க. லைனிங் கிடையாது, லைனிங் இல்லாமலே ஸ்டிச் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இந்த லைனிங் மாதிரி கொடுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோலில் வந்து டச் பண்ணாத அளவுக்கு இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஆம்கோல் கவர் பண்ணுற பீஸ் வந்து இதில் பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி தள்ளி வச்சுக்கோங்க. கீழே வந்து இந்த ஹைட்டுக்கு நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். ஏன்னா துணி பத்தலை அப்படின்னா இதுக்கு கீழே இந்த ஹைட்டுக்கு மட்டும் இதில் ஜாயின் போட்டுக்கலாம். துணி இருந்ததுன்னா ஃபுல் லென்த்துக்கு எடுத்துக்கலாம். இப்போது சேம் இதை அப்படியே கட் பண்ணிடணும். இந்த காலர்னுடைய அளவு எல்லாத்தையுமே கரெக்டாக அர்க்காத் பண்ணிக்கணும். இது ஸ்டிச்சிங் வீடியோவில் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துருவோம். இந்த பீஸில் கீழே இந்த ஹைட் பத்தாததுக்கு ஜாயின் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு இப்போ கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த காலர் பேட்டர்னை வச்சு நம்ம காலர் எடுத்துக்கணும். இந்த பீஸு இதில் தச்சு திருப்பி தச்சு திருப்பினதுக்கப்புறம் இந்த இடத்து வரைக்கும் இப்படி தச்சுட்டு இதை திருப்பினதுக்கப்புறம் இந்த காலர் இப்படி ஃபினிஷிங் ஆகும்போது இந்த லைனுக்கு நேராக இந்த லைனுக்கு நேராக தான் இது மடியும். ஸோ காலர் ஜாயின் பண்ணோன்னே இந்த மாதிரி வந்துடும். இந்த காலர் ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். ஃபினிஷிங் நீட்டாக எப்படி வருதுங்கிறத ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்ப்போம். ஸோ கட்டிங் முடிஞ்சிருச்சு. இதோட ஸ்டிச்சிங் வீடியோவில் அடுத்து பார்ப்போம்.